அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பானம் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வறுத்து நம்ம செய்யணும். இப்போ சின்ன குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். குக்கர் சூடானதும் இந்த 200 கிராம் பாசிப்பருப்பையும் நம்ம கொஞ்சம் லைட்டாக சிவக்க வறுத்துக்கிடலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் சிவக்க வறுத்தாச்சு. நல்லா வாசம் வந்ததும் வறுத்து எடுத்துட்டு நம்ம இதில் தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிடலாம். அலசிட்டு இப்போ இந்த பாசிப்பருப்பு தண்ணியை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இப்போ மறுபடி நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். இப்போ 4 விசிலு நம்ம வச்சு எடுப்போம். பாசிப்பருப்பு நல்லா குழைவாக வேகணும். பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க டயத்தில் நான் இது பசலைக்கீரை எடுத்திருக்கேன், குத்து பசலை. இந்த குத்து பசலையை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பூவையெல்லாம் போடக்கூடாது, வெறும் கீரை இலைகள் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு இலைகளாக ஆஞ்சி போடணும். இந்த கீரை அவசியம் போடணும்னு இல்லை, இந்த கீரை இருந்து போட்டு இந்த குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஆஞ்சி எடுத்துகிட்டு இந்த தண்டை நம்ம மறுபடியும் ஊண்டி வச்சா மறுபடியும் கீரை நல்லா வளர்ந்து வரும். இப்போ எல்லா கீரைகளையும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம் இதே போல். இப்போ நான் எல்லா கீரையும் ஆஞ்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து முருங்கைக்காய் கத்தரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு முருங்கைக்காய் கத்தரிக்காய் போட்டாலே போதும். இந்த கீரை இருந்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இது தண்ணி பால், அது முதல் பால். ஒரு மூடி தேங்காய், ஒரு தேங்காய் கிடையாது, ஒரு மூடி பெரிய மூடி தேங்காய். இப்போ நம்ம 4 விசில் வந்துருச்சு. 4 விசில் விட்டதும் இப்போ குக்கரை இறக்கி வச்சுட்டு நாம் குழம்பு ரெடி பண்ணிக்கிடலாம்.
இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை போட்டுக்கிடலாம். அடுத்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அடுத்து இந்த பசலைக்கீரையை கழுவி போட்டுக்கிடலாம். இப்போ இந்த தண்ணி பால் வச்சுருந்த தேங்காய் பாலையும் ஊற்றிக்கிடலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனு, சீரக சோம்பு மசாலா 1 ஸ்பூனு, சோம்புத்தூள் 1/2 ஸ்பூனு. முதலில் போட்டது சோம்பு சீரகம் கலந்த மசாலா. இப்போ இது மல்லித்தூள் 1/2 ஸ்பூனு. இந்த குழம்புக்கு சோம்புத்தூள் அதிகமாக கொடுக்கணும், அதுக்கு தான் தனி சோம்புத்தூள் 1 ஸ்பூன் 1/2 ஸ்பூன் போட்டேன். அடுத்தது சால்ட்டு. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம அடுத்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா கொதித்து வேகட்டும். மசாலா வாசம்லாம் போனதுக்கப்புறம் நாம் இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு காய் முருங்கைக்காய் வெந்திருக்கான்னு இப்போ முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. அடுத்து நாம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடலாம். நல்லாவே வெந்திருக்கு. கரண்டியால் இந்த மாதிரி நல்லா நச்சு விட்டு கரைச்சி எடுத்துக்கிடலாம். பாசிப்பருப்பு முழுசாகவே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நச்சு எடுத்துடணும். குழைவாக வேக வச்சு எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு இது மாதிரி கரைச்சி விடலாம். அடுத்து இந்த முதல் தேங்காய் பாலை இந்த பாசிப்பருப்புடக்க கலந்துக்கிறணும். நல்லா கரைச்சி இப்போ நாம் ஆணத்தில் ஊற்றிக்கிடலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிறணும். இப்போ ஒரு முட்டையை நம்ம சதுரி ஊற்றிக்கிடலாம். மறுபடியும் மூடி சிம்மில் கொதிக்க விடுவோம். இப்போ சிம்மில் கொதித்து இந்த முட்டையும் வேகட்டும். நல்லா கொதிச்சு நமக்கு ஆணம் ரெடி ஆயிருச்சு. சூப்பரான பாசிப்பருப்பானம் ரெடி. இப்போ அந்த பாசிப்பருப்புலாம் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டு கீழே இறக்கிடலாம். இறக்கிட்டு இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். நெய் போட்டுக்கிடலாம். இந்த ஆணத்துக்கு நெய் போட்டு தான் தாளிக்கணும். நல்ல டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். நெய் சூடானதும் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிடலாம். நல்லா வெங்காயம் பொரிஞ்சு வரணும்.
நல்லா வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. அடுத்து சோம்புத்தூளும் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். அது வீடியோவில் ஆஃப் பண்ணிட்டேன் தெரியாமல் பார்க்காம. இப்போ அடுத்து சோம்புத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ பாசிப்பருப்பான ரெடி. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சுட சுட சோறு, பாசிப்பருப்பு ஆணம், அடுத்து ரசம், எள்ளு துவையல், கருவாட்டு தொக்கு, காலத்து கருவாடு தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தயிர். இதுதான் இன்றைக்கி செஞ்ச சாப்பாடு.